வணக்கம், இது உங்க ஜீவா சினிமா. இந்த சினிமாவில் நம்ம இன்னைக்கு என்ன பேச போறோம்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். kamalahasan அவர்கள் நடித்த thug life, manirathnam அவர்கள் இயக்கியிருக்கிறாங்க. இசை புயல் AR Rahman அவர்கள் இயக்கத்தில் simbu சேர்ந்திருக்கிறதுனால மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. manirathnam, kamalahasan, AR Rahman இவங்கெல்லாம் ஒன்று சேர்றாங்களா, இவரோட silambarasan ஒன்று சேர்றாரு. எல்லாருமே நல்ல படைப்பாளிகளாயிட்டு, நல்ல இயக்குனர், அபாரமான நடிகர் kamalahasan, simbu நல்ல துருதுருப்பான நடிகர், நல்ல ஸ்டைன் பண்ணி நடிக்கக்கூடியவர். இவங்களாம் trisha, என்னடா அது இவ்வளோ பேர் நடிக்கிறாங்க, வேற லெவலில் படம் வரும் அப்படின்னு எதிர்பார்த்து என்னை மாதிரி நீங்களும் தேட்டருக்கு போயிருப்பீங்க அல்லது போக தயாராக இருப்பீங்க. நல்ல விஷயந்தான், போங்க, போய் பாருங்க. ஆனால் நம்ம என்ன சொல்றதுன்னா, தமிழ் சினிமா டோட்டலாகவே இப்படி ஆயிருச்சு அப்படின்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. சமீபத்தில் பெரிய நடிகர்கள் படம் நம்பி போகிற படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எந்த கதையும் இல்லாமல் ஏற்கனவே எடுத்த கதையவே திருப்பி திருப்பி எடுத்து வைக்கிறாங்க. புதுசாக ஒரு கான்செப்ட் அப்படிங்கிறதும் இல்லை, புதுசாக ஸ்கிரிப்டுங்கிறதும் இல்லை. எல்லா காட்சியிலுமே ஏற்கனவே ப்ரெடிக்ட் பண்ணிடுறான், அடுத்து தாண்டா வரும். இந்த அளவுக்கு ரொம்ப சராசரியாக தான் திரைக்கதை கதையெல்லாம் அமைக்கிறாங்க. அது kamalahasanலாம் ஒரு இன்டலெக்சுவல், சினிமாவை வேற மாதிரி பார்க்குறவர், அவர் எப்பவுமே அப்டேட்டாக இருப்பார். இப்போ கூட அமெரிக்காவில் ஏஐ படிச்சுட்டு வர்றாருங்கிறப்ப இவர் சும்மா மசாலா படம்லாம் எடுக்க மாட்டாருங்க, கமர்ஷியல் படம்லாம் எடுக்க மாட்டாருங்க, ஹீரோயிசம்லாம் கிடையாதுங்க, இவர் வேற லெவல் சினிமாவுக்கு நகர்த்துறாரு அப்படிங்கிறப்ப அந்த எதிர்பார்ப்போட போய் உட்காந்தா அதுவும் பெருசா இல்லை. manirathnam அவர் ஃபீல்ட் அவுட் ஆகி பல வருஷமாச்சு. அது படம் அவருக்கு ஏதாவது இந்த படத்தினுடைய கதையில என்ன சொல்றது, இது நாயகன் படம், அது மும்பையில் நடக்குது, டெல்லியில் நடக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. காயல்பட்டணங்கிறாங்க, எதுக்கு காயல்பட்டினத்தை ஒரு குறியீடாக காமிச்சாங்கன்னே தெரியல. யாரும் Kayalpattinam slang, Tirunelveli slang, Thoothukudi slang, Tiruchendur slang யாருக்கும் எதுவுமே வரலை. kamal மட்டும் அப்பப்போ லைட்டாக பேசுகிற மாதிரி ட்ரை பண்ணுறாரு. இந்த பாபநாசத்தில் கூட அந்த ஸ்லாங்கு நெல்லை வட்டார வழக்கு நல்லா பேசியிருந்தார் kamal. இந்த படத்தில் யாருக்குமே அந்த வழக்கு வரலை. ஆனால் அதை சொல்லிக்கிறாங்க நான் காயல்பட்டினம் அப்படின்னு. மற்றபடி படத்தில் காயல்பட்டினத்துக்கு அதுக்கும் தொடர்பு இல்லை. இவங்க கேங்ஸ்டரு, ரவுடி, அதாவது படத்தில் kamal ஒரு 100 பேரை கொலை பண்ணிடுறாரு, simbu ஒரு 100 பேர், வில்லன் அவன் ஒரு அப்படின்னா ஹீரோக்களே 100 200 கொல்லும் போது அவன் அதிகம் கொல்லணும்ல. படம் முழுக்க கொலை, தலை அறுப்பு, நெத்தியை பார்த்து சுடுறது, கழுத்துல சுடுறது, தலையை வந்து கத்திக்குள்ளே விட்டு தலையை சிதற வச்சு மூளையை சிதற வச்சு கொலை பண்ணுறதுன்னு வழக்கமான இந்த இப்போ உருவாகி வருகிற கொடூரமான காட்சிகள்லாம் படம் முழுக்க இருக்கு. ஏன்னா படத்துல கதை தான் இல்லை. அப்போ வக்கிரம், வன்மம், பழிக்கு பழி, சண்டை காட்சிகள், ரத்த காட்சிகள், இதை நம்பி தானே படம் எடுக்கிறாங்க. kamalahasanுடைய நடிப்பு திறமையை நம்பி படம் இல்லை, மணிரத்னத்துலையும் சரக்கு இல்லை. அப்போ எதை நம்பி எடுக்கிறது சார்? இந்த ஃபைட்ல ட்ரெயின்ல இருந்து வெள்ளனை தள்ளி விடுறீங்க சார், அவன் தலை நசுங்கி ட்ரெயின்ல சாகுறான் சார், இந்த இடத்துல அந்த காத்தாடி சுத்தும் சார், காத்தாடிக்கிட்ட அவன் தலையை காமிச்சிருங்க, தலை அப்படி சதறி விழுகுது சார், இந்த மாதிரிலாம் காமிச்சு தான் உட்கார வைக்கணும். ஏன்னா படத்துல வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கிறனால வழக்கம் போல கொடூரமான காட்சிகள், பழிக்கு பழி, அந்த மாதிரி எடுத்திருக்கிறாங்க. என்ன கதை, எனக்கு திருப்பி திருப்பி இந்த கதை என்னத்தை சொல்ல அப்படின்னே தெரியல. கதை பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் தங்கச்சி, ஒரு ஒரு போலீஸ்க்கும் ரவுடிக்கும் நடக்கிற சண்டை காட்சியின் போது குடும்பத்தை பிரிந்த அண்ணன் தங்கி ரெண்டு பேர் பிரிஞ்சிடுறாங்க. அவங்க கடைசியா சேர்றாங்களா இல்லையா, சந்திக்கிறாங்களா அப்படிங்கிறதா கதை. கேட்க நல்ல ஒரு போய்ட்ரிக்கான ஒரு ஸ்டோரி மாதிரி தெரியுது. ஆனா எடுத்திருக்கிற விதம் வந்து சம்பந்தமே இல்லாம கதை எங்கெங்கேயோ போய் ஒரு கேங்ஸ்டருக்குள்ள அண்ணனுக்கும் தம்பிக்கும் ஈகோ, தம்பி வளர்றது அண்ணனுக்கு பிடிக்கல. இதுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே உங்களுக்கு இது ஒரு கதையா நீங்க கேட்குறீங்க. இந்த அர்த்த பழச கதை தான் எடுத்து வச்சிருக்கிறாங்க. ஸோ அவன் இவன் வளர்றது புரியாம அவனை கொலை பண்றான். kamal யாரோ ஒருத்தர் தம்பியை எடுத்து வளர்க்குறாரு. அந்த தம்பியை கடைசியில பாத்தியா உங்க அப்பாவை கொன்னவன் அவன் அப்படின்னு சொல்றாங்க. எங்க நாயகன் படத்துல கடைசி கிளைமேக்ஸ் சொல்லுவாங்களே, உங்க அப்பாவை கொன்னவன் அவன் போய் சொல்லுவாங்க தெரியுமா? உடனே அவனே அது வரையும் கமலுக்கு பாடி கார்டா இருந்தவன் அவனே துப்பாக்கி வச்சு சுட்டு கொன்றுவான். அதே மாதிரிதான் அது வரையும் simbu க்கு வந்து இப்ப நல்லவராப்பட்டவர் அண்ணனாப்பட்டவர், நம்ம அப்பாவை கொண்டவர் இவரா அப்படின்னு ஒரு பொய் செய்தியை கேட்டவுடனே இவரை வில்லனா மாதிரி கமலை கொலை செய்ய முயற்சி பண்றான். ஆனா அங்க kamal வந்து சாதாரண ஆள் கிடையாது. அவருக்கு வந்து 75 வயசு ஆனாலும் சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கு, எல்லா பிரச்சனையும் அவர் உடம்புல இருக்கு. ஒரு ஒரு 25 துப்பாக்கி குண்டுகள் உள்ள சதைச்சிருக்கு. ஒரு ஒரு இரும்பு கம்பி வச்சு ஒரு 50 பேர் அடிச்சிருப்பாங்க. இமயமலையிலிருந்து உருண்டு அவர் நேபாளம் புத்த தேசங்களுக்கெல்லாம் போயிட்டு வந்துடுறாரு. இமயமலையிலிருந்து உருண்டே அடிச்சு அங்கிருந்து தள்ளி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் மனுஷன் எழுந்து உட்காந்து ஒரு சின்ன மாவு கட்டு கூட போடாம உட்காந்து பாத்தியா ரங்கராய நாயக்கர்னா வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. நமக்கு ஒண்ணுமே புரியல, எத்தனை தடவை அவரை கொல்லுவாங்கன்னு. அதாவது கமலுக்கு ஒரு ஆசை வந்துருச்சுங்க manirathnam. அதாவது இந்த 80களில் ரஜினி kamal போட்டி வந்தப்ப ரெண்டு பேருமே மசாலா படம் தான் நடிச்சாங்க. தூங்காதே தம்பி தூங்காதே, இங்க பாயும் புலி, அங்க அவர் வந்து மூன்று முகம் நடிச்சாருன்னா இவர் வந்து காதல் பரிசு இல்லாட்டி மங்கம்மா சபதம் இந்த மாதிரி நடிச்சுட்டு இருப்பாரு. அவர் முரட்டுக்கால நடிச்சாருன்னா அவர் சகலகலா வல்லவன். நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே மசாலா படம் தான் நடிப்பாங்க. ஆனா கமலும் ஒன்றும் பெரிய புரட்சிகர படம்லாம் நடிக்க மாட்டாங்க. 80ல இருந்து அந்த 88 வரையும் பாருங்க, படு மசாலா படம், ஹீரோயிசம் தான். ஆனா அந்த ஹீரோயிசம் ரஜினிகாந்துக்கு எடுபட்ட அளவுக்கு விஜய் கமலுக்கு எடுபடல. அதுக்கப்புறம் நாயகன், நம்மவர் ஒரு வித்தியாசமா செய்யறது, அபூர்வ சகோதரர்கள், அவ்வை சண்முகின், kamal தான் பேட்டனை மாத்திக்கிட்டார். நான் வந்து நடிப்புக்கு முக்கியத்துவம் தர்றவன் அப்படிங்கிற மாதிரி மாறிட்டாரு. ரஜினி நான் கமர்ஷியல் தான், மாஸ் ஹீரோ தான் அப்படின்னு வந்துட்டு அதுல டாப் ஆயிட்டார். ஆனா கமலுக்குள்ள நானும் ஒரு மசாலா நடிகர் தான், நானும் ஒரு கமர்ஷியல் நடிகர் தான், நானும் ஒரு ஹீரோயிசத்துக்காக ஏங்குறவன் தான், நான் வந்தோடனே எனக்கும் விசில் அடிக்கணும், கை தட்டணும், சீட்டை உடைக்கணுங்கிற அந்த ஆசையெல்லாம் உள்ளுக்குள்ளே இருந்திருக்கும் போல. ரஜினிகாந்துக்கு இருக்கிற மாஸ் விஜயகாந்துக்கு திரண்ட ரசிகர்கள் தனக்கு இல்லைங்கிற அந்த உறுத்தல் அந்த இருக்கு போல. அதை manirathnam சொல்லியிருக்காரு. உடனே manirathnam கவலைப்படாதீங்க, இதுவரையும் நீங்க உலக நாயகன், இதில் நீங்க விண்வெளி நாயகன், அதுக்கப்புறம் நீங்க சாகா வரம் பெற்றவர். இப்ப kamalahasan கடவுள் இந்த படத்துல, ஏன்னா அவர் சாகவே முடியாது. கத்தியால குத்தி பார்த்தாங்க வந்துடுறாரு, துப்பாக்கியால சுட்டு பார்த்துடுறாங்க, துப்பாக்கியாலாம் பல முறை சுட்டாங்க, 4-5 முறை சுட்டாரு, அதெல்லாம் அசால்ட்டா எந்திரிச்சு வந்துடுறாங்க. இமயமலையிலேருந்து எத்தி விடுறான் simbu வந்து கமலை இமயமலையிலேருந்து எத்தி விடுறாப்புல. அங்கிருந்து புருண்டு அவர் இன்னொரு நாட்டுக்கு போயிட்டு திருப்பி பாத்தியாங்கிறாரு. இதெல்லாம் எப்ப 75 வயசுக்கு மேல, 75 வயசுக்கு மேல ஒருத்தனை 13 முறை கொலை பண்றாங்க, இமயமலையிலேருந்து உருட்டி விடுறாங்க. அதுக்கப்புறமா அவர் எந்திரிச்சு வந்துட்டு விண்வெளி நாயகா அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு நியாயம் வேணாமா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பொதுவாக kamal படம்னா வேற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த படத்துல முழுக்க kamal ஒரு கடவுள், அவருக்கு மரணமே வராது, யார் வேணாலும் செத்து போகலாம், ஆனா kamal சாகவே மாட்டாரு, எத்தனை அடி அடிச்சாலும் அவர் தாங்குவாருங்கிற அந்த வழக்கமான கமர்ஷியல் ஹீரோஸ் தான். கதை பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் படம் தான். பழைய விஜயகாந்த் படத்துலலாம் பார்த்தீங்கன்னா பொண்டாட்டி பிள்ளை எல்லாரையும் கொண்டுருவாங்க. இந்த ஆனஸ்ட்ராஜ், சந்தனக்காற்று, 2-3 படம், அந்த கௌதமி நடித்த படம் ஆனஸ்ட்ராஜ்லாம் பார்த்தீங்கன்னா அவர் ஒய்ஃபு, குழந்தைங்க, அம்மாவெல்லாம் கொண்டுருவான். யாருன்னா கூட இருந்த நண்பனே இந்த துரோகியா மாறிடுவான், நம்பிக்கை துரோகியா. அவனை செகண்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா அவனை எந்திரிச்சு நின்று அடிச்சு கடைசியில் அவனை வதம் பண்றதுதான் கதை. பழிக்கு பழி வாங்குறதான், தான் குடும்பத்தை பழி வாங்கணும். அதே கதை தான் தக் லைஃப்லையும். செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக பழி தான் வாங்க போறாங்க. வழக்கமான பழி வாங்குற கதை, வழக்கமான கேங்ஸ்டர் கதை, கேங்ஸ்டருக்குள்ளேயே துரோகம், தான் வளர்த்தவனே தன்னை தப்பா புரிஞ்சுக்கிறதுங்கிற வழக்கமான கதை தான். நாயகன்லையாவது ஏதோ சில அற விழுமியங்கள் மக்களுக்காக, இல்லாதவர்களுக்காக, இயலாதவர்களுக்காக பாடுபடுறேன், இந்த சேரி மக்களுக்கு நான் ஆம்புலன்ஸ் விடுறேன்னு ஏதோ ஒன்று அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். நம்ம தமிழ் மக்களை அடிச்சு விரட்டுறாங்க, மார்வாடிக்கு வீடுனா என்னன்னு தெரியணுங்கிற ஒரு அரசியல் அதுல இருக்கும். ஏன்னா அது மும்பை இவர் நம்ம வரதராஜ முதலியார் கதையை பேஸ் பண்ணி தான் அதை எடுத்ததுனால ஏதோ ஒன்று இருந்திருக்கு. இது எந்த இங்கிலீஷ் படத்துல இருந்து சுட்டது காட்சி யோசித்தார்னு நினைக்கிறேன். ஆனா இது எந்த படத்தையும் சுட்ட மாதிரி தெரியல. ஏற்கனவே இருக்கிற தமிழ் படங்கள் தான் இது. புதுசா இப்படி ஒரு கதையை அவன் யோசிக்க போறான். பழைய பழி வாங்குற கதையவே திருப்பி திருப்பி எடுத்து வச்சிருக்கிறாங்க. கமலுக்கு வயசாயிருச்சுங்கிறது க்ளோஸ்அப் ஷாட்ல பயங்கரமா தெரியுது. இப்போ கமலுக்கு ரஜினிக்கு ரெண்டு பேருக்குமே வயசானாலுமே kamal வந்து ஒரு மாதிரி மெயின்டைன் பண்ணாப்ல. விக்ரம் படத்துல கூட அந்த வயசானாலுமே ஏதோ ஒரு போட்டு ஒன்று இழுத்துக்கிட்டு வந்து இருந்தாரு, பாத்தியா யார் இருக்கிறா வயசாயிருச்சு அப்படின்னு. வசூல் ராஜா எம்பிபிஎஸ்லேயே கூட அந்த ட்ரெஸ்ஸை கழட்டி காம்பாப்ல வசூல் ராஜா எம்பிபிஎஸ்ல பார் what a man அப்படின்னு. இதெல்லாம் kamal தன்னை பில்டப் பண்றதுக்காக வச்சக்கூடிய விஷயங்கள். இந்த படத்துல kamal வந்து manirathnam போய் நான் வந்து ஒரு கடவுள்னு காமிச்சிருங்க இந்த படத்துல, நான் வந்து ஒரு கடவுள் மாதிரி, என்னை வந்து உடல் ரீதியா எவனாலும் அசைக்கவே முடியாது, எனக்கு சாகா வரம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சீனை எனக்கு கிரியேட் பண்ணுங்க. 1000 ரஜினி படம் மாதிரி இருக்கணும், விஜயகாந்த் படம் ரஜினிக்கு கொடுத்த பில்டப் மாதிரி இருக்கணும், என் ரசிகர்களுக்கு அப்படி ஒரு படத்தை கொடுங்கன்னு அவர் கேட்டிருப்பார் போல. அப்படி கேட்டது கூட தப்பு இல்லை, அதை கொஞ்சம் சுவாரஸ்யமா கொடுத்துருக்கலாம்ல. 2.75 மணி நேரம் 2.5 மணி நேரம் ஒருத்தர் வந்து உட்காடுறான் உங்களை நம்பி, kamal ஒரு மிகப்பெரிய நடிகர் அப்படின்னு, manirathnam ஒரு மிகப்பெரிய இயக்குனர்னு. simbuவையும் டம்மி ஆக்கிட்டீங்க. simbuவுக்கு ரொம்ப பெருசாக எதிர்பார்த்தாங்க. simbuவும் கடைசியில் ஒரு சப்ப கேரக்டர் மாதிரி ஆகி போச்சு. simbuவை பெரிய லெவலில் எதிர்பார்த்தா simbuவையும் சப்ப மாதிரி ஆக்கிட்டாங்க. இன்ட்ரோலுக்கு அப்புறம் simbu ஒரு ரொம்ப சராசரியான ஆளு, ஏய் இவ்வளோதான்டா இவன் கெட்ட வேண்டாம், இவன் வில்லன்டா, அதுவும் ஒரு டுபாக்கூர்ரா அப்படிங்கிற மாதிரி ஆகி போச்சு. simbuவை கெத்தா காமிச்சிட்டு இன்ட்ரோல்ல kamalahasan கொலை பண்ற மாதிரி காமிச்சோன்னா அதுக்கப்புறம் simbuக்கு மாசே இல்லாம போயிருச்சு. கிளைமேக்ஸ்ல கொஞ்சம் அந்த அண்ணன் தங்கச்சி கான்செப்ட்லாம் கொஞ்சம் சென்டிமெண்டா இருக்கிற மாதிரி இருக்கு கொஞ்சம் அந்த கிளைமேக்ஸ் முடிய போற சமயத்துல. அப்பயும் பாத்தீங்கன்னா simbu தான் சாகுறாரு, அப்பயும் kamal சாகல. குறைந்தபட்சம் கொடுத்த வாக்குறுதியை காப்பாத்திட்டேன், ஒரு சின்ன பையனுக்கு நான் கொடுத்த வாக்குறுதியை காப்பாத்திட்டேன், அவங்க அப்பாவை கொலை செஞ்சு கடந்தப்ப உன் தங்கச்சியை கண்டுபிடிச்சு தரேன்னு சொன்னார்ல, அதை நான் காப்பாத்திட்டேன்னு சொல்லி இவர் செத்து போற மாதிரி காமிச்சிருந்தா படம் வேற லெவல்ல போயிருக்கும். இவர் அதை கூட ஒரு அவரால் ஏற்றுக்க முடியல. நான் தான் கடவுள் மாதிரி இருக்கணும், யார் செத்தாலும் நான் சாக மாட்டேங்கிற மாதிரி கதையை கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காரு. அவருக்கு அந்த ஹீரோயிசத்தின் மீது கமலுக்கு அவ்வளவு ஆசை, நான் ஹீரோவா, பெரிய ஹீரோவாகணும். ஏன்னா அந்த ரஜினிக்கு ஈக்குவலான மாஸ் ஹீரோவா ஆக முடியலைங்கிற அந்த ஏக்கம் கமலுக்கு இருந்துகிட்டே இருந்திருக்கு. அதனாலதான் இப்போ வந்து ஒரு பயங்கரமான ஹீரோயிசம், 100 பேர் 1000 பேர் அடிக்கிற மாதிரியான கான்செப்ட்லலாம் வரணுங்கிறதுக்காண்டியே இந்த மாதிரி படங்கள் எல்லாம் அவர் நடிக்கிறாரு, கதை கேட்கிறாருன்னு நினைச்சிட்டேன். நம்மவர் மாதிரியோ ஒரு குருதி புனல் மாதிரியோ அவ்வை சண்முகி, தெனாலி மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் கேரக்டருக்குள்ள அவர் போக விரும்பல. படு மசாலா கேரக்டருக்குள்ள வரணுங்கிறாரு. ஸோ kamal ரசிகர்கள் அந்த மாதிரி பேட்டர்னுக்கு பழகுனது இல்லை. இருந்தாலும் kamal பழக சொல்றாரு. அது வயசான காலத்துல kamal ரசிகர்களுக்கும் வயசாயிருக்கும், கமலுக்கும் வயசாயிருக்கு. வயசான காலத்துல நீ புதுசா ஒரு பேட்டர்னை பார்த்து பழகுனா அவனும் கஷ்டப்படுறான். இவர் சுகர் மாத்திரை போடுற மாதிரி தானே அவனும் சுகர் மாத்திரை போட்டிருப்பான். தூங்காம தம்பி தூங்காதே சகலகலா வல்லவன் வேற. அந்த சீசன்லயுமே ரஜினி kamal போட்டியில ரஜினி ஜெயிச்சிட்டாரு. இப்போ ஒரு 74 வயசுல வந்துட்டு நான் மாஸ் ஹீரோங்கிறத காமிக்கணுங்கிறதுக்காக யோசிக்கிறார். அமிதாப் பச்சன் மாதிரி வேற பேட்டர்ன்ல அவர் எடுக்கிற மாதிரி ட்ரை பண்ணல. ஒரு கதையின் நாயகனா அந்த மாதிரி போக அவர் முயற்சிக்கல. மாஸ் ஹீரோங்கிற மாதிரி தான் ட்ரை பண்ணியிருக்காரு. அது ரொம்ப அலுப்பு தட்டுது kamalahasan. நான்லாம் நம்பி போனேன் படத்துல ஏதோ ஒன்று இருக்கும், வித்தியாசமா இருக்கும்னு. படம் முழுக்க கொலை, பழிவாங்கல், கண்ணன் ஓன்றது, கழுத்தை இருக்கிறது, இது இதே தான் கதை எடுக்கிறாங்க. ஒரு 74 வயது மதிக்கத்தக்க வேற ஒரு 60 வருஷம் சினிஃபீல்டில் இருந்திருக்கீங்க. 60 வருஷமா 65 வருஷத்துக்கு மேலே 5 வயசுல இருந்து இருக்கீங்க. சமூகத்துக்கு ஏதாவது நல்லது செய்யலைனாலும் பரவாயில்ல, 24 நேரம் வன்முறையை விதைச்சுக்கிட்டு இருக்கிறதுங்கிறது எப்படி ஏற்கத்தக்கதா இருக்கும்? ரஜினியா இருக்கட்டும் கமலா இருக்கட்டும், ரெண்டு பேருக்கும் சேர்த்து தான் சொல்றேன். இவ்வளவோ நல்ல விஷயங்களை சொல்ற மாதிரி வேட்டையெல்லாம் ஒரு நல்ல கருத்துள்ள படம் தான். அந்த மாதிரி படத்தெல்லாம் கூலி அடுத்து எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. ஸோ இப்போ சினிமாங்கிறதே கதையும் இல்லாமல் ஸ்கிரிப்டும் இல்லாமல் எதையோ போட்டு உலட்டுற மாதிரியான கான்செப்ட்ல போகுதோங்கிற ஒரு அச்சம் வருது. ஸோ இது பழைய விஜயகாந்த் பழிவாங்குற கதையை தான் இவங்க வேற வேற பேட்டர்ன்ல துபாய்க்கு போகிற மாதிரி, நேபாளுக்கு போகிற மாதிரி, இமயமலைக்கு போகிற மாதிரி ஏதோ ஏதோ கான்செப்டில் இவங்க பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்புறம் படத்தில் பார்த்தீங்கன்னா தாலி, அலைபாயுதில தாலியை கழட்டுற மாதிரி இல்லை ஒரு தாலியை கழட்டுற சீனு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கணவனுக்கு இன்னொருத்தி வப்பாட்டி ஒருத்தி இருக்கான்னு தெரிஞ்சோன்னா அவகிட்ட நான் தான் ஒரிஜினல் லைசன்ஸ் வாங்கின பொண்டாட்டின்னு காமிக்க தாலியை போடுறாங்க. ஸோ இப்போ தாலி குறித்து manirathnam கமலுக்கு இருக்கக்கூடிய எவ்வளோ ஒரு அடிப்படைவாத ஆணாதிக்க புத்தி இருக்குங்கிறது இந்த படத்துல தெரியுது. தாலி தான் பெண்ணுக்கு அடையாளம் அப்படிங்கிற அந்த கான்செப்ட். இவங்களுடைய பெண்ணிய புரட்சியெல்லாம் கமலுக்கும் மணிரத்னத்துக்கும் உதடு முத்தம் கொடுக்குறதும், ட்ரெஸ்ஸு எவ்வளோ குறைச்சி ஆட முடியுமோ அவ்வளோ ஆபாசமாக பெண்களை காமிச்சிட்டு இதுல என்ன இருக்கு, இது இன்டர்நெட் சொல்லி தந்துருமே, இதுல என்ன, எதுக்கு பொண்ணு மூடிட்டு வரணும், அவுத்துட்டு வரணும் அப்படிங்கிறது தான் manirathnam கமலுடைய ஃபெமினிசமா இருக்கு வெளியே. அடிப்படையான பெண் அரசியல், பெண்ணுக்கான அமைப்பு, விடுதலை, இது குறித்த பார்வையெல்லாம் அவங்களுக்கு கிடையாதுங்கிறது இந்த படத்துல தெரியுது. ஏன்னு கேட்டீங்கன்னா trisha வந்து ஒரு விலை மாதரா இருக்கிறாங்க. அவரை காப்பாத்தி kamal கூட்டி வந்து கீப்பா வச்சுக்கிறாரு, தன்னுடைய வப்பாட்டியா வச்சு மெயின்டைன் பண்றாரு. இந்த நிலையில் simbu வந்து அவருக்கு வப்பாட்டியா இருக்காது, எனக்கு வப்பாட்டியா இருக்குன்னு சொல்லும்போது தன்னுடைய புனித தன்மையை காப்பாத்துறான். நான் வப்பாட்டியா இருந்தாலும் அவருக்கு வப்பாட்டியா இருப்பேன், என் கற்பு நிலை மாறக்கூடாதுன்னு கற்பு கருத்தெல்லாம் பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம திருப்பி அவர்கிட்ட போன்னு simbu சொல்றப்ப அது எப்படி நீ என்னைய யூஸ் பண்ணிட்டியே, என் கற்பு நிலை போயிருச்சேன்னு அவர்கிட்ட போக அவங்க பயப்படுறாங்க. அப்ப திருப்பி திருப்பி பெண் உடல், கற்பு, புனிதம், ஒருவனுக்கு ஒருத்தி, இந்த கான்செப்ட்ல தான் இந்த மணிரத்னமும் இந்த கமலஹாசனும் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா பி வாசு இந்த மாதிரி தாலி சென்டிமெண்ட்டோட படம் எடுத்தா பரவாயில்ல, kamalahasan manirathnam இந்த காலகட்டத்திலையும் இவங்களுக்கு வந்து பெண் உடல், கற்பு, ஒருத்தனுக்கு ஒருத்தி, ஆம்பளை யார்கிட்ட வேணாலும் போகலாம், பொம்பளை ஒருத்தன்ட்ட தான் இருக்கணுங்கிற இந்த கான்செப்டோட தான் இவங்க படங்கள்லாம் இருக்குங்கிறப்ப ரொம்ப வேதனையா இருக்கு. அடுத்த சமூகம் வேற வேற லெவல்ல போயிட்டு இருக்கிறான். இதுல உங்களை போன்றவர்கள்லாம் சரியா வழி நடத்தாம பிற்போக்குத்தனமாகவும் அடிப்படைவாதமாகவும் ஹீரோயிசத்தையும் வன்முறையும் போதிக்கின்ற படங்களை எடுப்பது ரொம்ப வருத்தமா இருக்கு. வேற என்ன சொல்ல, படத்துல ஏதோ ட்ரை பண்ணியிருக்கிறாங்க பெரிய லெவலில் வருமானு. சண்டை காட்சிகள் இதுதான் படம் முழுக்க இருக்கு. ஒரு அழகான போயம், அதான் சொல்றேன், படத்தை ஒன்லைன்ல கேட்டீங்கன்னா ஒரு போயம் மாதிரி இருக்கு, நல்லா கொண்டு போயிருக்கலாம். என்ன நினைச்சாங்களோ தெரியல. ஆனால் ரிசல்ட்டு நம்ம சொல்றதுக்கு முன்னாடியே manirathnam கமலுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த படம் எப்படி இருக்கும் அப்படின்னு. என்னென்னமோ எதிர்பார்த்தோம், எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை என்பதுதான் வருத்தத்துடன் கூடிய உண்மையாக இருக்கிறது. மணிரத்னத்திடம் என்னை கடவுளாக காமிச்சு நான் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட கடவுள் சினிமாவில் அப்படிங்கிற மாதிரி என்னை காமிங்க அப்படின்னு கெஞ்சி கெதறி மணிரத்னத்தை வச்சு படம் எடுத்திருக்காரு. manirathnam ஃபுல்லாக தலையிடல போல, முழுக்க kamal தலையிட மாதிரி தான் தெரியுது. ஸோ kamal என்னை ஆண்டவராக கடவுளராக ஏற்றுக்கொள்ளுங்கள், நான் ஒரு மிகப்பெரிய மாஸ் ஹீரோ அப்படின்னு காண்பித்துக் கொள்வதற்காக எடுக்கப்பட்ட படம் தான் thug life. இந்த படத்துக்கு எப்படி kamal லைஃப் இருக்கா, இந்த சினிமாவில் இதுக்கு லைஃப் இருக்காங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். இது போன்ற சினிமா குறித்த பார்வை, விமர்சனம், அரசியல், அதற்கு பின்னால் உள்ள சமூக பார்வைகள் போன்ற பல்வேறு நுட்பமான செய்திகளை தெரிந்து கொள்ள நீங்கள் Jeeva Cinema சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.